அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு.
சார், மூன்றாம் கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவில் பாதிக்கும் மேற்பட்ட இடங்களுக்கான தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ஆமா
ஓப்பனா சொல்லணும்னா இந்த பாதிக்கும் மேற்பட்ட இடங்களை யார் ஜெயிக்கிறாங்களோ ஆட்சியை பிடிப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் கதவுகளும் திறக்கப்படுவதற்கான போதுமான இடங்களுக்கான தேர்தல் முடிஞ்சிருச்சு.
ஆமா, நிச்சயமா.
எப்படி பாக்குறீங்க? இந்தியாவுக்கான தேர்தலில் முந்துவது இந்தியா கூட்டணியா இல்ல என்டிஏ கூட்டணியா?
இதுல குறிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல நாம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இங்க தமிழ்நாடு வருகிறது, அதே மாதிரி அப்கோர்ஸ் புதுச்சேரி வருகிறது, அதே மாதிரி சில வட இந்தியாவில் இருக்கின்ற சில இடங்கள் வருகிறது. அதுலேயே வந்து ஒரு பாஜகவுக்கு தொய்வு வந்ததாக தான் பார்க்குறோம். அதனால தான் பிரதமர் வந்து அந்த அப்கி பார் சார் சவ் பார் என்ற, அதாவது 400க்கு மேற்பட்ட, இந்த முறை 400க்கு மேற்பட்ட இடங்கள் என்ற அந்த ஸ்லோகனை கண்டு கைவிடுறாரு. அதன் பிறகு அடுத்ததாக விக்சித் பாரத் பை 2047, 2047க்குள்ளால நம்ம, அதாவது இன்னும் 23 வருடத்துக்கு பிறகு, அதாவது நீங்க வந்து பேரன் எடுத்த பிறகு, அதாவது விஷ்ணு பேரன் எடுத்த பிறகு நான் வந்து இந்தியாவை டெவலப் பண்ணி விடுறேன். அதாவது அவர் அது மட்டும் இருப்பாராமா, 74 வயசு அவருக்கு, அவர் அது மட்டும் இருப்பாராமா, நான் அது மட்டும் இருப்பேனாமா, நாங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டோங்கிறதா உண்மை. இந்த மாதிரி ஒரு போங்கு அது ஏன் பேச ஆரம்பித்தாருன்னு பாத்தீங்கன்னா, நல்ல நல்ல ஐடியாங்க. ஐடியா தரப்புல சூப்பரான ஐடியா. அது எப்ப பேச ஆரம்பிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, 2-3 மேட்டர் வந்து அப்படியே காலி ஆயிருது. என்ன காலி ஆகுது? டிமானிட்டைசேஷன்ல நவம்பர் 8ஆம் தேதி 2016 2 நாள் கழிச்சு எல்லாமே ஊத்திக்கிச்சுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, 50 நாள் கொடுங்கள், இல்லை என்றால் என்ன உயிரோடு எரியுங்கள் அப்படிங்கிறாரு. 50 நாள்ல நாம வந்து மறுபடியும் கியூல தான் நின்று இருந்தோம் காசு வாங்குறதுக்கு. அதுதான் நிலைமை. 50 நாள்ல இன்னமும் வந்து பலரும் அதுல இருந்து மீளாத நபர்கள் எவ்வளவோ இருக்கிறார்கள். பல பிசினஸ் வந்து அப்படியே அடிபட்டு போயிடுச்சு. அதன் பிறகு வந்து ஆரம்பிக்கவே முடியவில்லை. அதன் பிறகு இன்னொரு பொய் ஒன்று விற்கிறார். அதாவது 2022 ஃபார்மர்ஸ் இன்கம் வந்து டபுள் ஆயிரும், விவசாயிகளுடைய அந்த வருமானம் என்பது டபுள் ஆயிரும் அப்படின்னாரு. விவசாயிகள் வந்து இப்போ படாத பாடுபட்டு கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய அதோ ஃபார்ம் லாஸ் எல்லாம் கொண்டு வந்து இருக்கிறத பூரா தூக்கி அதானி கொடுக்கணும்னு தான் பார்த்தாரே தவிர, அதானியினுடைய இது மட்டும் நிச்சயமாக அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். பாக்கி இருக்கிற விவசாயிகள் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு. அப்ப இந்த 2022, 2019, 50 நாள், 100 நாள் இதுன்னு வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அடுத்த இலக்க புடிடா 2023 வருஷத்துக்கு அப்புறம் அது கரெக்டா ஒண்ணு அமைஞ்சது இல்லையா? அதாவது 1947, 2047 அதுல அது அப்படி கொண்டு வந்தாங்க.
இருந்து 47.
அப்படி கொண்டு வந்தா வந்து நீ ஒண்ணுமே பேச முடியாது இல்லையா? இது ஃபர்ஸ்ட் ஃபேஸ். ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல மக்கள் பார்த்தாங்க. மக்கள் பார்த்தோன்னே ஹலோ, இந்த மேட்டர் நமக்கு தெரிஞ்ச மேட்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அது ஊத்திச்சு. அது ஊத்தின உடனே தான் அப்புறம் வந்து அடுத்ததாக ஒரு 5-6 இடங்கள்ல வந்து உங்க சொத்தை பிடுங்கி வந்து, அதாவது காங்கிரசினுடைய மேனிபெஸ்டோ எடுத்துக்கொண்டு உங்க காங்கிரஸ் வந்து இந்துக்களுடைய சொத்தை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து பிரதமர் வந்து ஆரம்பித்தார். அப்போ அதுல வந்து பயங்கரமான எதிர்வினைகள் வந்தது. ப்ளோ பேக் சோசியல் மீடியால ஆனாலும் சரி, பாக்கி இருக்கின்ற இடங்கள்ல ஆனாலும் சரி, பயங்கரமான புஷ்பேக் வந்த பிறகு இஸ்லாமியர்கள் இந்த பேர் வந்து விடுகிறார். அப்புறம் என்ன ஆரம்பிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, 400 எனக்கு கிடைக்கலன்னா பாபரி மஸ்ஜித், அதாவது ராமர் கோயிலுக்கு வந்து பூட்டு போட்டுருவாங்க, அது வந்து பாபரி இடமாக மாறிவிடும் என்ற ஒரு பிரச்சாரத்தை வந்து சமீபத்தில் ஆரம்பிச்சார். ஓட்டு ஜிஹாத் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்ப மறுபடியும் எங்க போய் நிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர்களுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு இல்லையா, ஹிந்து கத்ரே மேகே என்ற அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு, அங்கதான் போய் நிக்கிறாங்க. அங்க போய் நின்று கொண்டு இந்துக்களுடைய வாக்குகளை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டும், ஏனென்றால் வேற வழி இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஒரு டிவி நிகழ்ச்சியில புதிய தலைமுறையில பேசும்போது சந்திரசேகர் என்ற டெல்லியை சார்ந்த ஜேர்னலிஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். அதாவது பாஜகவினுடைய அந்த ஓட்டர்ஸ் மட்டும் பாஜகவுக்கு வாக்களித்தால் நிச்சயமாக பாஜக வந்து ஆட்சிக்கு வர முடியாது. அதே வந்து ஒரு 10லிருந்து 15% மக்கள், சாதாரண மக்கள், இல்லை என்றால் பென்சிட்டர்ஸ் வந்து வாக்களிக்க வேண்டும், அப்பதான் அதிகாரத்துக்கு வர முடியும். அப்ப இதுதான் இந்த 10லிருந்து 15% வருகின்ற மக்கள் வந்து பல இடங்கள்ல வந்து இப்ப பாஜகவோட இந்த கேம் என்னன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அது புரிஞ்சதுனால அதிகமாக வாக்களிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடையாது. அப்ப இந்த 285 இல்லைன்னா 284 அந்த மாதிரி சீட்டுகள்ல தேர்தல் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய பாராளுமன்றத்துடைய ஹாஃப் வே மார்க்ன்றது 2272. இப்ப இந்த 285ல வந்து ஏறத்தாழ 180க்கு மேற்பட்ட சீட்டுகள் வந்து போன முறை, அதாவது 100 சீட் மட்டும்தான் எதிர்கட்சிகள் வச்சிருந்தது, அது பாக்கி எல்லாமே பாஜகவினுடைய இதாக தான் இருந்தது. அப்போ ஒவ்வொரு ஃபேஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 சீட்டு 30 சீட்டு 20 சீட்டு 30 சீட்டு வந்து பாஜகவுக்கு பின்னடைவு வந்து கொண்டே இருக்கிறதா தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த 3 ஃபேஸ் முடியும் போது ஏறத்தாழ இப்ப 180 என்ற அந்த கணக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 60 சீட்டு கிட்ட வந்து இப்போ இழுபறியில் நிக்குது. இதுக்கு முக்கியமான பல காரணங்கள் இருக்கிறது. இப்போ கடைசி ஃபேஸை மட்டும் பேசலாம், அந்த ஏர்லியர் ஃபேஸ் எல்லாம் நான் பேசிட்டோம். இந்த தேர்ட் ஃபேஸ்ல வந்த முக்கியமான பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா வட கர்நாடகத்துல வந்து எந்த அளவுக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அந்த செக்ஸ் டேப்ஸ்னுடைய அந்த ஒரு ஆதிக்கம் இருக்கும்ன்றதுதான். செக்ஸ் டேப் இல்லைங்க, இவர் ஒரு சீரியல் ரேபிஸ்ட். இவனை வந்து இன்னமும் இந்த மனுஷன் வந்து டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டோட துபாயில உட்காந்துருக்கான்னு சொன்னேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? அதுதான் முக்கியமான கேள்வி. அதுதான் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, ஏன் ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுக்க வேண்டியது தானே இன்டர்போலு? அப்போ அது கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த செப்டம்பர்ல பாஜக ஜேடிஎஸ் கூட்டணி வந்து உருவாகிறது இந்த 2023 செப்டம்பர்ல. டிசம்பர்ல தான் இந்த பாஜகவினுடைய ஒரு ஃபங்க்ஷனரி வந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த மாதிரி பிரஜ்வல் ரேவண்ணா பிரச்சனை இருக்கு, நிறைய செக்ஸ் டேப்ஸ் எல்லாம் வந்திருக்கு என்ற அந்த கடிதத்தை வந்து எழுதுகிறார். அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. இருந்தாலும் பாஜக அதனால் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, சவுத் கனடால ஜேடிஎஸ்க்கு நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கின்ற சீட்டுகள், அவர்கள் வந்து தோக்க முடியாத சீட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த சீட்டுகளை எல்லாம் இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி வாங்குறார்கள் என்ற ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அது பல சீட்டுகளும் பார்த்தா அப்படித்தான் தெரிகிறது. அதை வாங்கிவிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் அப்படியே, அதாவது தேர்தல் முடிஞ்ச உடனே பிரஜ்வல் ரேவண்ணா இந்த நாடை விட்டு போக வேண்டும் என்ற அந்த ஒரு கான்ஸ்பரசியில வந்து ஈடுபடுகிறார்கள். ஏன்னா இந்த கான்ஸ்பிரசின்னு ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டை விட்டு போக வேண்டும் என்றால் நிச்சயமாக அதுக்கு வந்து இமிகிரேஷன் எமிகிரேஷன் டிபார்ட்மெண்டுடைய ஒத்தாசை தேவைப்படுகிறது. இல்லை என்றால் நீங்க போக முடியாது. அந்த இமிகிரேஷன்ல உங்க பிடிச்சிருவாங்க. ஏன்னா இப்ப எல்லாமே மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட் என்று சொல்வார்கள். நீங்க போலி பாஸ்போர்ட் எல்லாம் போகவே முடியாத ஒரு இது. அதாவது அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருந்து அந்த அளவுக்கு வெளிநாட்டுல ஏதாச்சும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வேலை போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. ஆனா அந்த ஃபேக் பாஸ்போர்ட், அதே மாதிரி இந்த ரோஹிங்கியாஸ் பாஸ்போர்ட் எடுக்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது, அவர்கள் எல்லாமே பிடிபட்டிருக்காங்க. அது ஒரிஜினல் பாஸ்போர்ட், இங்க இந்தியாவில எடுத்த பாஸ்போர்ட் அவங்களே பிடிபடுறாங்க. அது அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கின்ற இந்தியாவில வந்து பிரஜ்வல் ரேவண்ணா ஏதோ அப்படியே வந்துட்டு அப்படியே ஹாயா போயிடுவாராமா. அப்போ இதுக்கு ஒத்தாசை செய்திருக்கிறார். This is a conspiracy involving the Union Home Ministry. அப்ப யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரி இன்வால்வ் ஆகின்ற ஒரு கான்ஸ்பிரசி என்று நான் ஏன் கூறுறேன்னு பார்த்தீங்கன்னா, complete immigration emigration department intelligence bureau கீழே இருக்கிறது. இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து ஹோம் மினிஸ்ட்ரியோட கீழே இருக்கிறது. ஹோம் மினிஸ்ட்ரியோட தலைவர்னு பார்த்தீங்கன்னா அது பக் ஸ்டாப்ஸ் அமித்ஷா. அப்ப அமித்ஷா வந்து இதுல இருந்து நுழைய முடியாது. அப்ப இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அதை செய்திருக்கிறார்கள் என்று மிக தெளிவாக தெள்ளந்தெளிவாக தெரிகிறது. அதன் பிறகுதான் ஒரு 4 நாள் கழிச்சு தான் narendra modi இதை பத்தி பேசுறார். அப்படியெல்லாம் சேர்ந்தால் தான் அவருக்கு எதிரே வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு தவறும் இன்னும் ப்ரூவ் செய்யவில்லை செந்தில் பாலாஜி மேல. ஒரு வருஷம் ஆகுது அந்த ஆளை பிடிச்சி உள்ள போட்டு. இவரு 2 முதலமைச்சர்கள் வந்து ஜெயில இருக்காங்க, ஹேமந்த் சோரன்.
ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஆமா, சுப்ரீம் கோர்ட் கூட பெயில் கொடுக்க மாட்டேங்குது, ஒரு ப்ரூஃப் கிடையாது அவங்க மேல. மணிஷ் சிசோடியா ஒரு வருஷத்துக்கு மேல பெயில் ஜெயில இருக்காரு, அவருக்கு யாரும் பெயில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நினைச்சா வந்து உங்களுடைய அரசியல் எதிரிகளை வந்து டப்புனு பிடிச்சி உள்ள போட்டுருவீங்க. ஆனா இந்த மாதிரியான அயோக்கிய ராஸ்கல்ஸை வந்து நீங்க வந்து கொண்டாடுவீங்க, நீங்க வந்து வெளியூருக்கு வழி அனுப்பி வைப்பீங்கன்றதுதான் பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சாரம் வந்து பெரிய அளவில் வந்து வட கர்நாடகால போயிருக்கு. வட கர்நாடகா பாஜகவினுடைய ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்கு வந்து நிச்சயமாக பல பல பிரச்சனைகள் வந்திருக்கிறது. ஏனென்றால் அந்த கோட்டையை இடிந்து விழக்கூடிய அந்த சூழல் தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஃபர்ஸ்டே எப்படி இடியுதுன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் கிடையாது, அந்த விமன்ஸ் பஸ் பாஸ் இருக்கு இல்லையா, அது எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்திருக்கிறது. இந்த அரசாங்கம், கர்நாடகா அரசாங்கம் பண்ண ஒரு சூப்பரான மேட்டர் என்னன்னா, தமிழ்நாட்டுல எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி போயிட்டு அங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு பஸ்ல ஏறினீங்கன்னா சீட்டு கொடுத்துட்றாங்க. அந்த சீட்டை வைத்துக்கொண்டு ஒரு அம்மா வந்து அது ஒரு கார்லாண்டா பண்ணி சித்தாராமையனுடைய கழுத்துல போடுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு இது இருக்கின்ற, அதாவது பற்று
உமன்ஸ் ரிலேட்டடா அந்த ஸ்கீம் இருக்கு.
ஆமா ஆமா, அந்த அளவுக்கு அது போய் மக்களிடையே சேர்ந்திருக்குது. அதே மாதிரி இந்த 1500 ரூபா கொடுக்கின்ற அந்த ஸ்கீம் ஆனாலும் சரி, அதுவும் போய் எல்லாத்துட்டையும் சேர்ந்திருக்குது. அப்போ விமன் ஓட்டு வந்து ஏற்கனவே காங்கிரஸ் பக்கம் தான் இருக்கிறது என்றதுதான். அதாவது இதுவரை இல்லாத ஓட்டு இது. அதாவது பெரும்பாலான விமன்ஸ் வந்து என்னை பொறுத்தவரை narendra modi தான் விரும்புகிறார் என்றதுதான் ஒரு பொது புத்தியில் இருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கிறது, குறிப்பாக கர்நாடகத்திலாம். ஆனால் அது அப்படியே மாறி இன்னைக்கு சித்தாராமையா ஒரு பெரிய ஒரு தலைவராக அந்த இடத்துல தோற்றமளிக்கிறார். சித்தாராமையா வேர்சஸ் மோடின்னு வரும்போது சித்தாராமையா வந்து விரும்புகிறார்கள், சித்தாராமையாவுக்கு வாக்களிக்கிறார்கள். இப்போ அதை தாண்டி அடுத்த பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இதை எது சொலிடிஃபை பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரஜ்வல் ரேவண்ணானுடைய இந்த வெறித்தனமான காட்டு மிராண்டித்தனமான இந்த செயல்கள் தான். இந்த செயல்கள் மூலமாகத்தான் அந்த நார்த்தில் இருக்கின்ற 14 சீட்டும் ஏறத்தாழ ஊத்திக்கின்ற ஒரு இடத்துலதான் இன்னைக்கு பாஜக இருக்கிறது. இது கர்நாடகத்தை பொறுத்தவரை. சொல்லுங்க.
சார், கர்நாடகத்தை பொறுத்தவரை சொன்னீங்க. இப்ப நீங்க பேசும்போது ஆட் ஆனுக்கு நான் கேட்டுக்கிறேன். இப்போ தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகளோட எம்பி வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது 12 மாநிலங்கள்ல 92 இடங்களுக்கான தேர்தல் முடிந்திருக்கிறது.
ஆமா
போன முறை 92ல 92 out of 72, 72 இடங்களை பாஜக கைப்பற்றி இருந்தது.
ஆமா
ஆனால் இந்த முறை 50 இடங்களை கைப்பற்றுவதே அவர்களுக்கு கடினம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா
இந்த விஷயத்தையும் நீங்க பேசும்போது சேர்த்து அட்ரஸ் பண்ணீங்கன்னா
ஆமா. இந்த ஃபேஸ்ல வந்து எங்க கம்ப்ளீட்டாக வரும்னு பாத்தீங்கன்னா குஜராத் மட்டும்தான். அந்த குஜராத் மாடல் என்பது எதிர்கட்சிகளே இல்லை இருக்கக்கூடாது, எதிர்கட்சிகளே கம்ப்ளீட்டா காலி பண்ண வேண்டும். அந்த சூரத் மாடல் இருக்கு இல்லையா, அதாவது அனைவரையும் வேலை கொடுத்து வாங்கிட வேண்டும். ரிட்டர்னிங் ஆஃபீஸ்ல இருந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு அமௌண்ட் போட்டு கொடுத்தா எல்லாரும் வந்து ஒத்தாசை பண்ணிடுவாங்க, தேர்தல் ஆணையம் ஒன்றும் சொல்லாது. இதுதான் குஜராத் மாடல். அந்த குஜராத் மாடல்ல நிச்சயமாக ஏறத்தாழ 26 சீட்டும் வந்துவிடும் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி மத்திய பிரதேஷ்ல இருக்கின்ற இடங்கள், மத்திய பிரதேஷ்ல இருக்கின்ற இடங்கள்ல வந்து ஓரளவுக்கு பாஜகவுக்கு தான் இது இருக்கிறது. ஏனென்றால் அங்க கட்சியே கிடையாது என்ற ஒரு நிலைதான் காங்கிரஸை பொறுத்தவரையெல்லாம் இருக்கிறது. இப்போ அதாவது குறிப்பாக பல நபர்கள் இப்ப ஜோதிராதித்ய சிந்தியாவிலிருந்து பல நபர்கள் வந்து கட்சியை விட்டு போயிருக்கிறார்கள். ஆனா இந்த ரெண்டு இடங்கள் நிச்சயமாக கை கொடுக்கும் என்று நான் கருதுகிறேன். யூபியில ஃபைட் நடக்குதுங்க. யூபியில வந்து குறிப்பாக வெஸ்டர்ன் யூபியில இருக்கின்ற போன முறையே 2019லயே ஃபைட் இருந்தது. பட் 2019 வந்து எஸ்பி காங்கிரஸ் எல்லாம் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் தனித்து நின்னதுனால அது வந்து பாஜக வந்து அந்த சைக்கிள் கேப்ல, ஆமா சைக்கிள் கேப்ல வந்து ஜெயிச்சு வந்துருது.
டைல்யூட் ஆக சாதகமா போயிருக்கு.
அப்போ பாக்கி இருக்கின்ற இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ சவுத் மகாராஷ்டிராவானாலும் சரி, நார்த் கர்நாடகாவானாலும் சரி, இதெல்லாம் சவுத் கர்நாடகாவிலையும் நீங்க ஐ மீன் நார்த் கர்நாடகாலையும் சவுத் மகாராஷ்டிராலையும் இங்க வந்து செய்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, பல சவுத் கர்நாடகாவில் இருக்கிற நார்த் கர்நாடகாவில் இருக்கிற நபர்கள் வந்து சவுத் இதுல வந்து விதர்பா ரீஜன்ல போய் வேலை செய்கிறார்கள்.
மகாராஷ்டிரால
அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது பல இடங்கள்ல எக்ராஸ் அந்த பார்டர் ஏரியால கம்ப்ளீட்டாக பெரிய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கிறது. அங்கேயும் பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு பெரிய பெரிய பிரச்சனையா தான் பார்க்கிறார்கள். அங்கேயும் வந்து என்னடா அது பார்டர்ல போனா பஸ்ல ஃப்ரீயா போயிடலாம், பார்டருக்கு முன்னாலதான் நம்மளை விட மாட்டேங்கிறான் என்று அந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிறது. அதே மாதிரி அந்த பக்கம் என்னடா பெண்களுக்கு காசு கொடுக்குறாங்க, இந்த பக்கம் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது. ஓ, அப்போ காங்கிரஸ் வந்தா மகாராஷ்டிராலையும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
விஷயங்கள்.
காங்கிரஸ் அடுத்த தேர்தல் அங்கதான் மகாராஷ்டிரால அடுத்த தேர்தல் வர இருக்கிறது, அசம்பிளி தேர்தல் நடக்க போகிறது. அது ஆக்சுவலா வந்து ஒரு பெரிய ஒரு கிரட்ஜ் மேட்சா தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதாவது இப்ப அங்க 5 6 கட்சிகள் ஆகி போச்சு. அதாவது சிவசேனா 2 கட்சி ஆயிடுச்சு, சரத்பவாருடைய கட்சி NCP 2 கட்சி ஆயிடுச்சு, 4 கட்சி ஆயிடுச்சா, இனி காங்கிரஸ் bjp. அப்ப இதுதான் bjp இப்போ வந்து பெரிய ஸ்ட்ராங் இல்லை என்று நான் கருதுகிறேன். அதனாலதான் பூனே எலெக்ஷன் கூட அவங்க நடத்தல. பூனேயில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மார்ச் 2023 இறந்து போயிடுறாரு. அவர் இறந்துட்டு ஒரு வருட காலம் வந்து ஒரு வருடமும் 2 மாதமும் அந்த சீட்டை வந்து அப்படியே வேக்கண்டா வைக்கிறாங்க. ஏன்னா மோடிக்கு வந்து தைரியம் இல்லை, அந்த தேர்தல் நடத்துறதுக்கு தைரியம் இல்லை. அதனால தேர்தல் ஆணையம் பிரான்ச் ஆபீஸ் தானே, ஒரு பிரான்ச் ஆபீஸ் சொல்லணும், ஒரு விங், அதாவது இப்போ மைனாரிட்டிஸ் விங் எல்லாம் பாஜக இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு விங், அந்த விங் வந்து அந்த தேர்தலை நடத்தவில்லை. அப்போ அப்படி அந்த அளவுக்கு பயம் இருக்கின்ற ஒரு இடத்துல இருந்தான் மகாராஷ்டிராலையும் உங்களுக்கு வந்து தேர்தலுக்கு வந்து இறங்கி இருக்கிறார்கள். ஆனா அளவற்ற பணம் இருக்கிறது, சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை வைத்து தான் பாஜக அந்த என்டையர் எலெக்ஷனை வந்து அதுக்கப்புறம் நரேந்திர மோடியினுடைய ரீச் அதை வச்சு தான் ஃபைட் பண்றாங்க. ஆனா நீங்க குறிப்பிட்ட மாதிரி டாக்டர் ரவிக்குமாரனுடைய அந்த ஒப்பீனியன் பார்க்கும்போது டாக்டர் இது குறிப்பாக நரேந்திர மோடியினுடைய அந்த ரீச் என்பது இல்லை என்றால் அந்த பெரிய சாரிஸ்மா என்பது பெரிதாக ஒர்க் அவுட் ஆகலை என்றுதான் தெரிகிறது.
சார், யூஸ்வலாவே நம்ம இந்த மோடி வேவோட ஸ்டார்டிங் ஃபேஸ்ல வந்து தமிழ்நாட்டுக்கு மோடி அறிமுகமான அந்த தேர்தல், மோடியா லேடியா தேர்தல் அப்போ வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க.
ஆமா.
அதாவது என்னன்னா, குஜராத்ல சபர்மதி ஆத்துல உற்பத்தி ஆகிற கரண்ட் மாதிரி கூவத்து மேலையும் பேனல் போட்டு கரண்ட் உற்பத்தி பண்ணிடுவாரு மோடி வந்தா அப்படின்னு ஆரம்பிச்சு, அது வந்து வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு சொல்றதை விட வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டிஸா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்கும் அந்த அளவுக்கு அதிகமான விஷயங்கள்லாம் சொன்னாங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
டிமானிட்டைசேஷன் அப்ப கூட புது காசுல சிப் இருக்குங்கிற அளவுக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா. <laughs> ஆமா.
இப்ப எதுக்கு அதை கேட்க வரேன் அப்படின்னா, கடந்த தேர்தல்களில் மோடி வெற்றி பெற பெரிதும் உதவியது மிகப்பெரிய ஒரு இளைஞர் படை. வேலை வாய்ப்புக்காக அவரை நம்பி அவருக்கு ஓட்டு போட்டு எங்களுக்கு வேலை கிடைச்சிரும், will get lot of opportunities அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை மோடி மீது வைத்திருந்தார்.
ஆமா ஆமா
அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாதது வந்து இந்த முறை தேர்தலில் அது வெகுவா எதிரொலிக்குதோ?
ஆமா
மற்ற அனைத்து பிரச்சனைகளையும் தாண்டி இந்த இளைஞர்களை நேரடியா பாதிக்கின்ற இந்த வேலை வாய்ப்பு தொடர்பான விஷயங்கள்ல கோட்டை விட்டது. அப்புறம் குறிப்பா அந்த ஆர்மியோட ரிலேட்டான அந்த அக்னி ஸ்கீமை வந்து கொண்டு வந்தது, அக்னி வீரை கொண்டு வந்து இந்த விஷயங்கள் வந்து இந்த தேர்தல்ல கடுமையா எதிரொலிக்கிற மாதிரி தெரியுது சார்.
ஆமா வீர். ஆமா ஆமா.
அது எந்த அளவுக்கு உண்மை?
நிச்சயமாக இதுக்கு எல்லாத்துக்குமே இம்பாக்ட் இருக்கதான் செய்யும். இது நீங்க குறிப்பிட்ட மாதிரி 2014ல மோடி வேவ் ஆக்சுவலா கிடையாது. அது ஆக்சுவலா நான் நேற்று கூட அந்த டிவியில நம்மளுடைய ஸ்ரீராம் சேஷாதிரி பேசும்போது நான் அது வந்து குறுக்கிட்டு பேசினேன். அதாவது 2014ல வந்து இந்த இருக்கின்ற அரசாங்கத்தை எப்படியாச்சும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அந்த ஒரு மனநிலை தான் இருந்தது. இவர்கள்லாம் குறுநில மன்னர்களாக ஒரு சிதம்பரத்திலிருந்து ஆரம்பிச்சு கபில் சிபல் ஆனாலும் சரி, பாக்கி இருக்கின்ற அனைவரும், rahul gandhi ஏதோ ஒரு இளம் மன்னரை போல வலம் வந்து கொண்டிருந்தார். அப்ப இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த ஒரு அடிப்படையில் தான். இன்னும் சொல்ல போனா சிதம்பரத்தை பத்தி ஒருத்தர் வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டாராமா, பாண்டிச்சேரிக்காரர். அவரை போய் அரெஸ்ட் பண்ணிட்டு அவரை கொண்டுட்டு ஜெயில உட்கார வைக்கிறதெல்லாம் எந்த ஒரு ஆணவத்தினுடைய உச்சகட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். அது இன்னும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்தால்ன்றது இன்னொரு அடுத்த விஷயமா இருக்கிறது. அதன் பிறகுதான் சுப்ரீம் கோர்ட்டே அதுல வந்து இன்டர்வீன் பண்ணி சொல்லுது, இந்த மாதிரி 66A ID act வந்து ரிமூவ் பண்ணுவோம்லாம் சொல்லுகிறது. அப்ப அந்த ஆணவத்தினுடைய உச்சகட்டம், ஊழலினுடைய உச்சகட்டம் என்று ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு வருகிறது. அது கட்டமைப்பு தான். 2G என்பது ஒரு கட்டமைப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். என்றால் அந்த அளவுக்கு எனக்கு 2G நான் படித்தவன் என்ற அந்த அடிப்படையில் நான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ அந்த CWG Commonwealth games நடந்த அந்த டைம் ஆனாலும் சரி, இதெல்லாம் வந்து பல ஊழல்கள், எல்லாம் ஊழல் நிறைந்த அரசாங்கம் என்ற அந்த அடிப்படையில் வந்து 2014 வந்து மக்கள் எல்லாம் திரண்டு வந்த ஒரு தேர்தலாக, அது பலதும் கட்டமைப்பு தான். இப்ப கிரண்பேடி என்ற நபர் வந்து அங்க வந்து உட்கார்றாங்க. நம்ம வந்து ஊழலுக்கு எதிராக இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் என்ற அந்த ஃபாரத்துல அண்ணா ஹசாரே அவன் எங்க இருக்கான்னு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு அயோக்கிய ராஸ்கல் இன்னைக்கு பாருங்க என்ன பேசி கொண்டிருக்கிறான்னு, கேஜ்ரிவால் வந்து ஊழல்வாதி என்று பேசி கொண்டிருக்கிறான். எப்படின்னு பாருங்க, கேஜ்ரிவால் அங்க உட்கார்ந்த மனிதர். இவர்கள் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு பார்த்தா போற ராம்தேவ், பாபா ராம்தேவ். இன்னைக்கு வந்து பாபா ராம்தேவ் வந்து எத்தனையோ நபர்களுடைய அந்த ஹெல்த்ல விளையாடி விளையாடி கொரோனா டைம்ல வந்து இவன் வந்து கொரோனாக்கு வந்து ஒரு இது கண்டுபிடிச்சானாமா. என்ன ஒரு அடிப்படை இதே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையே கிடையாம ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்துட்டு இதுதான் கொரோனாக்கு மருந்து என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாத்தி கொண்டிருந்த ஒரு மனிதனை வந்து ஒரு பிரதமர் வந்து ஆமோதித்துக் கொண்டிருந்தார். ஒரு பிரதமர் மட்டும் கிடையாது, மீடியாலேயே வந்து பெரிய அந்த கோதி மீடியால கம்ப்ளீட்டா இந்த அர்ணாப் கோஸ்வாமி எல்லாம் பண்ண கூத்து இருக்கு இல்லையா. அப்போ பட் ஆனா இவர்கள் எல்லாம் ஒன்னா வந்து சொல்கிறார்கள் இது வந்து ஊழல் அரசு என்று. அப்ப அந்த ஊழல் அரசை வந்து ஒழிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் 2014 நடக்கிறது. இது மோடி வேவ் கிடையாதுங்க. மோடி என்ற நபரே வந்து பெரிதாக ஒன்றும் இல்லாத ஒரு தேர்தலாகத்தான் 2014 இருந்தது. ஆனால் மோடி கிட்ட யார் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்கிட்ட மேரி பாஸ் மா ஹே என்று சொல்ற மாதிரி ஹிந்தியில அப்படி ஒரு பழமொழி, எங்கிட்ட அம்மா இருக்காங்கன்னு சொல்ற மாதிரி மோடி கிட்ட வந்து யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மோடி கிட்ட வந்து இவர்கள் குறிப்பாக
ஸ்ட்ராட்டஜி வல்லுநர் ஒருத்தர் இருந்தார் அப்போ, அதானி, அம்பானி.
அந்தானி, அதானி, அம்பானி இந்த மாதிரியான நபர்கள் இருந்தார்கள். அப்போ அதனுடைய பேசிஸ்ல தான் இதெல்லாம் நடக்கிறது என்றுதான் நான் அறிகிறேன். அது 2014. 2019 வந்து எதிர்கட்சிகள் கம்ப்ளீட்டாக அவர்கள் வந்து கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க. அதாவது நம்ம எப்படி நாம தான் அதிகாரத்துக்கு வரோம், வேற யாரும் நம்மளை வந்து ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற அடிப்படையில வந்து யார் பிரதமராக வேண்டும் என்ற அந்த ஒரு பெரிய ஒரு சர்ச்சை மட்டும்தான் இருந்தது. இவர்கள் நினைத்து விட்டார்கள் மோடி இதோட முடிஞ்சு விட்டுவார். ஆனா அவர்கள் வந்து பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வருகிறார்கள். 2019 புல்வாமா என்ற போன்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வருகிறார்கள். அதன் பிறகு எதிர்கட்சிகளினுடைய மெத்தன போக்குனால்தான் 2019 தோக்குறாங்க, எதிர்கட்சிகள் தோக்குறாங்க. அதன் பிறகு பயங்கரமான ஒரு கான்சால்டேஷன் நடக்குது. அந்த கான்சால்டேஷன் என்னன்னா கம்ப்ளீட்டாக democratic capture of all institution. டெமோக்ரஸியில் இருக்கின்ற எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனாலும் அந்த இன்ஸ்டிடியூஷன்ல தன்னுடைய ஆட்களை நுழைக்க வேண்டியது, இல்லை என்றால் அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து எப்படியாச்சும் பிளாக்மெயில் மூலியமாக கேப்சர் பண்ண வேண்டியது. அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறிய கட்சிகளானாலும் சரி, பெரிய கட்சிகளானாலும் சரி, அனைத்தையும் வந்து கேப்சர் பண்ணிட்டு தான் இப்ப 2024 தேர்தல் ஆணையம் ஏறத்தாழ அவருடைய பிரான்ச் ஆஃபீஸாக ஒர்க் பண்ணுது. யாருக்குமே வந்து பெயில் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு உமர் காலித் இன்னும் ஜெயிலில் இருக்கிறாரு, எதற்குன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அந்த மாதிரியான சிவில் சொசைட்டி ஆக்டிவிஸ்ட் இருந்து ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு அரசியல்வாதிகள்ல இருந்து யாருக்குமே பெயில் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். Bail is the exception, I mean bail is the norm, jail is the exception என்று பல முறை பல இடங்கள்ல வந்து பல சீஃப் ஜஸ்டிஸ் பேசியிருக்கிறார்கள். இன்க்ளூடிங் இந்த சீஃப் ஜஸ்டிஸ் கூட பேசியிருக்காரு, சந்திரசூட் கூட பேசியிருக்காரு. ஆனா சந்திரசூட் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற முக்கியமான எல்லா ஜட்ஜ்மெண்ட், அதாவது முக்கியமான ஒரு பெஞ்சுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேலா திரிவேடி, அதே மாதிரி ஜஸ்டிஸ் கண்ணா, சஞ்சீவ் கண்ணா, இவன் இந்த பெஞ்சில் போகிறது. இந்த பெஞ்சு வந்து யாருக்குமே பெயிலே கொடுக்க மாட்டேங்குது என்றுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கிறது. இந்த கேப்சருக்கு பிறகுதான் இந்த தேர்தல் நடக்க போகுது. அப்ப இந்த தேர்தலில் தான் நரேந்திர மோடிக்கு எதிராக வருகின்ற ஒரு விஷயம் கூட தேர்தல் ஆணையம் வந்து கண்டுகொள்ளவே மாட்டேங்குது. அதாவது இந்த இஸ்லாமியர்களை பத்தி பேசின வந்து பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் 1951க்கு எதிரான விஷயமா இருக்கிறது. அதற்கு கூட ஒரு நோட்டீஸ் அனுப்பக்கூட தைரியம் இல்லாத ஒரு தேர்தல் ஆணையத்தை வந்து நம்ம மறுபடியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து எப்போ 60ல் கூட பார்த்து கிடையாது. இந்திரா காந்தி வந்த பிறகு I think 73, 74 அந்த சமயத்துல தான் இந்த மாதிரியான ஒரு அவலத்தை நாம் பார்த்திருப்போம். அதன் பிறகும் பார்த்து கிடையாது, அதுக்கு முன்னாலையும் பார்த்து கிடையாது. முன்னாடி காலத்துல கூட தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற நபர்கள் வந்து குனிஞ்சு நிற்பார்கள். ஆனால் இந்த மாதிரி they didn't crawl when they were asked to bend. அதுதான் எனக்கு பெரும் வருத்தமா இருக்குது. தேர்தல் ஆணையம் தான் நம்மளுடைய அனைவருடைய அந்த நம்பிக்கையும் கெடுத்த ஒரு நிறுவனம்னு பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். இதுல யார் உட்கார்ந்துட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் IAS officers. இவனுக்கு தானுங்க கம்ப்ளீட் பிரச்சனைக்கே காரணம் என்று நான் கருதுகிறேன்.
சார், இந்த இன்டர்வியூவோட இறுதி கேள்வியா வச்சுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி, மென்ஷன் பண்ண மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு 10 வருடத்திற்கு முன் rahul gandhi வந்து ஒரு இளவரசர் மாதிரி, அந்த மேனியில் சூடு வெயில் பட்டால் மேனி சிவந்துருங்கிற ரேஞ்சில் தான் இருந்தாரு.
ஆமா
இந்த முறை வந்து இந்தியாவின் நீள அகலங்களை தன் பாதங்களால் நடந்தே கடந்திருக்கிறார்.
ஆமா ஆமாங்க.
அப்படி டிராவல் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோ பீப்புளை அரவணைத்து சென்றிருக்கிறார். அன்பின் கடையை திறக்கிறோம் அப்படின்னு போய் காஷ்மீர்ல அனௌன்ஸ் பண்றாரு.
ஆமா.
இந்த முறை rahul gandhi வந்து இந்த 10 ஆண்டுகள்ல பல்வேறு விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவோட டைவர்சிட்டி எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட அந்த ஆன்சிஸ்டர் அந்த நேரு காலத்துல இருந்த மாதிரி அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய தலைவரா மாறி இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
ஆ ஆ ஆ
இல்ல இன்னமும் பப்பு வந்து இளவரசராகவே தான் இருக்காரா?
இல்ல இல்ல, இந்த பப்புங்கிற யூசேஜே கிடையாதுங்க. எங்க பப்புங்கிறது 2014ல இருந்து 2019ல கூட இருந்தது. 2019ல எல்லாம் அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தது. இப்ப அந்த பப்புங்கிற வார்த்தையே பாஜக இருக்கின்ற ஈகோசிஸ்டத்தில் இருக்கின்ற ஒருத்தனையும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு, இந்த ஆள் பப்புன்னு கூப்பிட்டா பிரச்சனை ஆயிரும். அப்ப இந்த 10 வருஷத்துல வந்த டிரான்ஸ்பர்மேஷன் என்பது ஒரு இவருடைய டிரான்ஸ்பர்மேஷன் என்பது, rahul gandhiயினுடைய டிரான்ஸ்பர்மேஷன் என்பது நான் பார்க்காத ஒரு டிரான்ஸ்பர்மேஷன். அதாவது ஒரு சாதாரண மனிதருக்கு வர முடியாத ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் வந்து ஒருத்தர் வந்து he will இட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்னடா இது இந்தியா, நான் வந்து போய் கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் மட்டும் நடக்கிறான். நடக்கும்போது அவங்க கூட வந்து ஆயிரக்கணக்கான நபர்கள் நடக்கிறார்கள். அதே வந்து அந்த ஆயிரக்கணக்கான நபர்கள் கூட இன்டராக்ட் பண்றாரு. நான் சொல்றேன், இங்கிருந்து இந்த ஒரு ஜேர்னில வந்து ஏறத்தாழ ஒரு 10-12 லட்சம் பேரை கிட்ட இன்டராக்ட் பண்ணியிருப்பாரு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி மட்டும் வருகின்றது. அதே மாதிரி ஒரு 10-12 லட்சம் பேருக்கிட்ட அவர் வந்து அந்த மணிப்பூர்ல இருந்து குஜராத் மட்டும் அந்த பயணத்துல வந்து இன்டராக்ட் பண்ணியிருப்பாரு. இதை விட பெரிய ஒரு எஜுகேஷனே கிடையாது. மக்களை பார்த்து பேசுறதை விட ஒரு பெரிய ஒரு எஜுகேஷன் வந்து யாருக்கும் இருக்க முடியாது. அதே மாதிரி பப்ளிக் மீட்டிங்ஸ், சின்ன இடம் பெரிய இடம் எல்லாம். ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு காங்கிரஸ் பார்ட்டியில பார்த்தீங்கன்னா, அன்னைக்கும் காசு கிடையாது. அதாவது எல்லாமே பர்சனலா தானே காசு பாக்குறானுங்க காங்கிரஸ் கட்சியில இருந்தா. பிஜேபியில மட்டும்தானே காசு சேர்த்து அசெட்ஸ் பண்றது வந்து பிஜேபி, அதே மாதிரி சிபிஎம் மாதிரி கட்சிகள் தான் செய்து கொண்டிருக்கும். அப்போ காங்கிரஸ் கட்சியில காசு இல்லாதனால அந்த இவருடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில கேபிட்டலைஸ் பண்ண முடியல. அதுக்கு பின்னாலேயே ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு டீம் போய் அந்த நபர்களோட, அதாவது இப்போ வந்து யாரை அவர் வந்து பேசினாரோ பார்த்தாரோ அந்த நபர்களோட உட்கார்ந்து பேசி, அந்த கிராமத்தில் உட்கார்ந்து பேசி அவர்களெல்லாம் காங்கிரஸ் உறுப்பினர்களாக்கி அங்கேயே வந்து ஒரு சிறிய ஒரு செட்டப், அதாவது யூனிட் அமைக்கிறக்கூடிய அந்த வேலைகள் வந்து செய்திருக்கலாம். ஒரு பேரல் யூனிட் இருந்ததுன்னா நிச்சயமாக அவர் அந்த பின்னிட்ட பாதையிலே செய்யலாம். அது செய்யவில்லை. ஆனால் rahul gandhiயை பொறுத்தவரை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த 10 வருடத்தில் வந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அது ஒரு புக்குக்கான விஷயமா இருக்குது. பாரத் ஜோடோ யாத்ரா என்பது மட்டும் அதை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம் வந்து rahul gandhiயினுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூற முடியாது. ஆனால் அந்த 10 வருஷத்தில் அவர் போட்ட எஃபர்ட் இருக்கு இல்லையா, ஒரு மன்னர்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, ஒரு குறுநில மன்னர்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, ஒரு சாதாரண மனிதனாக இன்னைக்கு வந்து மோடியை பார்த்து கேள்வி கேட்க முடியுன்ற ஒரு மனிதனாக, அதே நேரத்துல கேமராக்காக ஸ்டண்ட் பண்ற முடியுன்ற ஒரு மனிதராக அந்த அந்த மாற்றம், அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் முக்கியமான. அதாவது நரேந்திர மோடியை விட எவ்வளவோ மடங்கு வந்து அவர் வந்து ஒரு மனிதனாக, அதை தாண்டி ஒரு அரசியல்வாதியாக வளர்ந்த ஒரு தருணமா இருக்கிறது. நரேந்திர மோடி 2014 அப்படியே முரடிச்சு போயிடுறாரு. அதோட அவர் முடிஞ்சு விட்டது. அவருடைய வளர்ச்சி என்பது அது முடிஞ்சு விட்டது. அதன் பிறகு வந்து அவர் வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஆண்டவனுடைய அவதாரம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். அது ஆண்டவன் எங்கிட்ட சொன்னாரு, நான் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், அந்த ரேஞ்சில் தான் இருக்காரு. மா கங்கா முஜே புலாய் எல்லாம் பற்றி ஒரு இது டைம்ஸ் நவ்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அது பயங்கரமான மாடுலேஷன் பார்க்கணும், நீங்க வாய்ஸ் மாடுலேஷன் பார்க்கணும். ஒரு நடிகராக பயங்கரமான ஒரு தேர்ச்சி பெற்றிருக்காரு. 10 வருடத்துல நரேந்திர மோடியினுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது ஒரு சாதாரண குடிமகனிலிருந்து நின்று கொண்டு, அதாவது சாதாரண மக்களினுடைய அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதனிலிருந்து அவர் வந்து என்ன ஆகி மாறிட்டார்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு நடிகனாக மாறுகிறார். இவருடைய rahul gandhi யினுடைய பார்த்தீங்கன்னா, அங்க அரண்மனையில் இருக்க உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு பையன் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவனாக மாறி நம்மளையெல்லாம் வியக்க வைக்கின்ற ஒரு தலைவனாக மாறி நரேந்திர மோடிக்கு டஃப் கொடுத்து கொண்டிருக்கிறார். வேற யாருமே கொடுக்கலங்க. காங்கிரஸ் கட்சியில வந்து யாருமே இந்த அளவுக்கு சிதம்பரம் அதானி பத்தி ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? அதே நேரத்துல rahul gandhi யினுடைய ஒவ்வொரு ஸ்பீச்லயும் வந்து அதானி வந்து கொண்டே இருப்பார். இதுதான் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ங்கிறது. யாரையும் பயக்காமல் இருக்கின்ற அந்த ஃபியர்லெஸ் நேச்சர் தான் அரசியல்வாதிகளுக்கு தேவைப்படுகிறது. அந்த ஒரு அரசியல்வாதி தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. யாரையும் கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு நபர் இருக்கா இல்லையா, அந்த ஒரு நபர் இன்னைக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி அரசியல வந்து வேற யாருமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களும் கிடையாது. இந்த அளவுக்கு யாரையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் என்று பாத்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு rahul gandhi தான்.
யாரையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபராகவும், எத்தனை பேர் கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக rahul gandhi இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
<laughs>
உங்களோட பிஸியான டைம்ல டைம் ஒதுக்கி எங்களோடு இந்த மூன்றாவது கட்ட தேர்தல் குறித்தான பல்வேறு பகுப்பாய்வுகளை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நேர்லையில் இணைந்திருக்கக்கூடிய 600க்கும் மேற்பட்ட நேயர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you sir. Thank you sir.
நன்றி விஷ்ணு. ஓகே.